பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு நாளை கூட தேவன் கூட்டி கொடுத்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. இன்று தேவன் நமக்கு கொடுக்கும் வார்த்தை ஏசாயா 30வது அதிகாரம் 18வது வசனம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆமென். இன்று ஆண்டவர் ஒன்று வார்த்தை சொல்கிறார், காத்திருங்க. காத்திருத்தல். ஆமென். யாருக்காக காத்திருக்கிறோம்? முதலாவது தேவனுடைய வருகைக்காகவும் அவருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். நம்மளுடைய நன்மைகளுக்காக, நம்மளுடைய தேவைகளுக்காக, நம்மளுடைய ஆசீர்வாதத்திற்காக தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்குதல் வேண்டும். யாரெல்லாம் உண்மையாக அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறோமோ அவர் அவங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், நீங்களாம் பாக்கியவான்கள். ஆமென். பாக்கியத்தை கொடுக்கிறார். நீ பாக்கியவதியா இருப்ப, நீ பாக்கியவானா இருப்ப. ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் பாருங்க. காத்திருத்தல். ஒரு மனிதனிடத்துல நம்ம தேவைகளுக்காக அவங்க நம்மளுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு அநேக காரியங்களுக்காக அவங்க இடத்துல நம்ம கேட்போம். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, பரவாயில்லப்பா இந்த மனிதனை சந்திச்சுட்டு தான் போகணும், இவங்களால ஒரு வேலை இருக்குது, அப்போ அவங்க செய்கிறாங்களோ செய்யலையோ, ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், காத்திருக்கிறோம் அந்த காரியங்களுக்காக. ஒரு மனிதனிடத்துல நாம் எவ்வளோ நேரம் காத்திருக்கிறோம்ல, ஆனால் தேவனிடத்துல காத்திருக்கும் போது அந்த காத்திருப்பு வீணாய் போவதில்லை. ஆமென். விசுவாசத்தோடு நிச்சயமாக நீங்கள் தருவீங்க ஏசப்பா, நிச்சயமாக நீங்கள் தருவீங்க ஏசப்பா, நீங்கள் என்னை ஆசீர்வதிங்க ஏசப்பா, நீங்கள் என்னை ஆசீர்வதிப்பீங்க ஏசப்பா, என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என்னோடய வேலையை, என்னோடய வருமானத்தை எல்லாவற்றையும் நீங்கள் ஆசீர்வதிப்பீங்கப்பான்னு சொல்லி அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென். உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். அவர் காத்திருக்கிறார். ஆமென். எப்போ என் பொண்ணு என்னிடத்துல வருவான், எப்போ என் பையன் எங்கள் இடத்துல வந்து பேசுவான், அவர் எதிர்பார்த்துட்ருக்கிறாருங்க. அவர் காத்து கொண்டு இருக்கிறார். நாம் எப்படி ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கிறோமோ அதே மாதிரி அவரும் காத்திருக்கிறார் நமக்காக, நம்மை ஆசீர்வதிப்பதற்காக. என் பொண்ணு என் பையன் எப்போ என் சமூகத்தில் வந்து என்னை தேடுவான், எனக்காக எப்போ வந்து காத்திருப்பாங்க, எப்போ வந்து அப்பா எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி எப்போ என்கிட்ட வந்து கேட்பாங்கன்னு சொல்லி அவர் காத்திருக்கிற தேவனாக இருக்கிறார். இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. மனதுருகும்படி எழுந்திருப்பார். மனதுருகிற தேவன். அழுகு வச்சு பார்க்கறது இல்லைங்க. நீ கதறு பரவாயில்ல அப்படின்னு அவர் பார்க்கறதே கிடையாது. நம்மளோட சுயத்தினால்.